தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
அக்கா, பாப்பா பார்க்க உங்களை மாதிரியே இருக்கா.
ஆமா ஆமா, உன் பொண்ணு உன்ன மாதிரியே தான் இருக்கா. ஆனா உன்ன மாதிரியே இருக்கான்றதுக்காக உன்ன மாதிரியே வாயாடியா வளர்த்துறாத.
யோ என்ன?
ஆ அது நான் ஒன்றும் சொல்லலையே, உன் ஃப்ரெண்டு தான் சொன்னான், அங்க கேளு.
அப்புறம் எதுக்கு இந்த சிரிப்பு? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கல, அவ்வளோதான். பிளாஸ்திரியை வச்சு வாயை அப்படியே ஒட்டி விட்டுருவேன்.
இன்னமும் சூர்யாவை மிரட்டுறத நீ விடலையாமா?
டேய் உனக்கு என்ன? என்னை பார்த்தா உனக்கு வாயாடி மாதிரி இருக்கா?
ஆமா, பின்ன இல்லையா? எப்ப பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்ப. இப்பயே பார்த்தோமே சூர்யாவை என்ன வாங்கு வாங்குற. ஆனா சூர்யா, நீங்க ரொம்ப பாவம்.
ஆமா ரகு, என்ன பண்றது,
பேசாம இவ்வளவு டிவோர்ஸ் பண்ணிருங்க.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
என்னையா சொன்னா? அவன் தான் லூஸ் மாதிரி பேசுகிறானா, நீ என்னை டிவோர்ஸ் பண்ணிடுவியா? டேய் ரகு, நீ என்கிட்ட நல்லா உத வாங்க போற. உன் பொண்டாட்டி இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேன். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்க்கா. அவனுக்கு இப்போல்லாம் வாய் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு.
ஏய் என்னடி அப்படியே அவளுக்கு எடுத்து கொடுக்குறியா?
ஆமாம், நீ மட்டும் அவங்கள டீஸ் பண்ணலாமா? அதனால தான்.
நீ வீட்டுக்கு வா, உன்னை கவனிச்சுக்கிறேன். சூர்யா, இப்படிதான் இந்த வாயாடியை வச்சு சமாளிக்கிறீங்களோ?
ம் என்ன பண்றது ரகு, டெய்லி இவ படுத்துற பாட்டை என்னால தாங்கிக்கவே முடியல. ஒரு நாள் மட்டும் இருந்து பாருங்க, இவ இனி என்ன பண்றான்னு அப்ப தெரியும்.
என்ன ஸ்டெல்லா, சூர்யாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டியோ?
ஆமாண்டா, நான் டார்ச்சர் பண்ணுறேன். அவர் என்ன பண்ணாமல் இருந்தால் சரி. எப்படி அனு இவனை வச்சு சமாளிக்கிற? காலேஜில் இப்படி தான் குரங்குச்சட்டியாக செய்வான். எங்களால் சமாளிக்கவே முடியாது தெரியுமா? எனக்கும் தெரியும்க்கா, நானும் அதே காலேஜ் தானே. இந்த லூசு பண்ணுற லூசுத்தனமான வேலையெல்லாம் நானும் பார்த்துருக்கேன்.
ஏய், அப்படியே சைடு கேப்பில் லூசுன்னு சொல்றியா?
ஆமாம், இவனெல்லாம் அப்பப்போ மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டிக்கிட்டே இருக்கணும் அனு.
ஆமா ஆமா, அவ பண்ணவே மாட்டா. அவளுக்கு நீ சொல்லி கொடு.
அப்படி தான் சொல்லித் தருவேன்.
ஏ ஸ்டெல்லா, ஏன் இப்படி பேசாம இரு.
ஆமாம் அனு, உனக்கு எப்போ டேட் சொல்லியிருக்காங்க?
அவளுக்கு நெக்ஸ்ட் வீக் தான் சொல்லியிருக்காங்க ஸ்டெல்லா.
டே ரகு, பார்த்து அனு கூடயே இரு சரியா?
ம் சரி.
நீ பாட்டு அந்த டைம் ஒர்க்கு போகிறேன்னு போயிடாத.
சரி ஸ்டெல்லா.
அக்கா, இவனை மட்டும் நம்பாதீங்க. இவன் எப்போ எந்த நேரம் எஸ்கேப் ஆவானே தெரியாது.
அடி பாவி, ஏண்டி இப்படி வாய் கூசாம போய் சொல்ற?
என்னது நானா போய் சொல்கிறேன்? எனி டைம் ஒர்க்கில் தான் பிஸியாக இருக்க.
சரி சரி விடு, இனிமே உன் கூடவே இருக்கேன்.
ம், அதையும் பார்ப்போம்.
ம் வீட்டுக்கு போய் நல்லா பாரு. சரி சூர்யா, பொண்ணெல்லாம் பிறந்திருக்கா, எப்போ ட்ரீட் வைக்க போறீங்க?
ட்ரீட்டா?
ம் ஆமாம்.
ஆமாண்டா, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் ட்ரீட்டு, குழந்த பிறந்தாலும் ட்ரீட்டு. வேறு வேலையே இல்லை உங்களுக்கெல்லாம்.
இல்லாததுனால தான் கேட்குறோம். உன்னை கேட்டனா? நான் சூர்யா ப்ரோவை தானே கேட்குறேன். ஓ வாயை கொஞ்சம் மூடு.
போடா எரும மாடு.
என்ன சூர்யா?
ட்ரீட்டு தானே வச்சுட்டா போச்சு.
யோ மாமா, வீட்டை தாண்டி உன் கால் வெளியே போச்சு, காலை உடச்சி அடுப்பில் வச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஏய் என்ன, நான்லாம் உன் வீட்டுக்காரர் சும்மா தான் கூப்பிட்டேன். எனக்கு ஒன்றும் ட்ரீட்டும் வேணாம் ஒன்றும் வேணாம், சரியா?
டேய் ரகு, நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டா பேசுகிறேன்.
நானும் விளையாட்டுக்கு தான் கேட்டேன் ஸ்டெல்லா.
ஷோ அப்பா, இதவே பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி டைம் ஆகுது, நானும் கிளம்புறேன்.
ஏன்டா இப்படி வந்ததும் போகிற? இல்லைக்கா கொஞ்சம் வேலை வேற இருக்குது. சரி என்ன உடம்ப பார்த்துக்கோ. ஆ சரி.
சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
பார்த்து போயிட்டு வாங்க ரகு.
அம்மா வாமா மது, வா வந்து உக்காரு. அனு இல்லையாம்மா? அணுவும் மாப்பிள்ளையும் வெளியே போயிருக்காங்கம்மா, இப்போ வந்துடுவாங்க. ஓ அப்படியா, சரி அப்போ நான் கிளம்புறேம்மா. ஏம்மா மது, அனு இப்போ வந்துருவா, செத்த உட்காரு. ம் சரி. இதோ அணுவே வந்துட்டாமா. அனு, மது நீயா? நீ எப்படி வந்த? இப்போ தாண்டி அனு வந்தேன். ஏன் அனு நீ மட்டும் வர, மாப்பிள்ளை எங்க? ம் ம் அவன் என்னை விட்டுட்டு ஒர்க்குக்கு போகிறேன்னு போயிட்டான். சரி சரி, அப்போ நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருங்க, கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன். உட்காருடி. என்னடி திடீர்னு வந்திருக்க, ஒரு ஃபோன் கூட பண்ணலை? ஆமாம் அனு, வெளியே கொஞ்சம் வேலையாக வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அனு. ம் என்னன்னு சொல்லு. ரக்ஷன். ம் நீயும் அந்த விஷயத்தை பற்றி கேட்க தான் வந்தையா? ஆமாம் ஆமாம், ரக்ஷன் ரகுவோட பிரதர். அது இல்லடி அனு, அப்புறம் நீ எதை பற்றி கேட்க வந்த? ஏ மது என்னடி ஆச்சு, ஏன் அழுகுற? அது வந்து அனு, ரக்ஷன் நம்பிக்கை வரும்.
ஓ நான் என்ன சொன்னாலும் கேட்ப?
ஃபஸ்ட்டு என்னை பார்த்து பேசு ரக்ஷன், நான் என்ன பண்ணணும்?
நிஜமாவே நான் என்ன சொன்னாலும் கேட்பியா?
ஆ நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் ரக்ஷன்.
அப்பனா இனிமே என் மூஞ்சிக்கு நேரம் வராத, என்னை பார்த்து பேசணும்னு ட்ரை பண்ணாத. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை மது. என்னை விட்டு கொஞ்சம் தூரம் விலகியே இரு.
என்னடி இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, என்கிட்ட எதையுமே சொல்லலை. ஒரு ஃபோனாவது போட்டிருக்கலாம்ல. உன்னையும் கஷ்டப்படுத்த வேண்டான்னு தாண்டி சொல்லலானு. ஆனால் ரக்ஷன் என்னை தப்பாக நினச்சிட்டான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலானு. சரி விடு, ரகு கிட்ட பேசி ரக்ஷன் கிட்ட நான் பேச சொல்கிறேன். ம் சரி. நீ மொதல் கண்ணத்தோட அதான் பேச சொல்கிறேன்னு சொல்லிட்டேனே. எதனாலும் லூசு மாதிரி பண்ண வேண்டியது, அப்புறம் அவன் திட்டிட்டான்னு அழ வேண்டியது. அப்படி இல்லடி அனு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். அடியே லூசு, ரக்ஷன் ரகு மாதிரி இல்லை, புரியுதா உனக்கு? நீ விளையாட்டுக்கு பேசினா கூட அவன் சீரியஸாக எடுத்துக்குவான். அதான் ரக்ஷனோட கேரக்டர். எனக்கு இதெல்லாம் தெரியாது அனு. ஓ மேடம், தெரியாம தான் லவ் பண்ணீங்களோ? நீ இப்போ என்ன திட்டுறியா கிண்டல் பண்ணுறியா? ம் இது கூட தெரியல, மக்கு மக்கு. ஆமாம், ஃபஸ்ட்டு நீ இதுக்கு மொதல் பதில் சொல்லு. என்ன ரக்ஷனை எப்படி உனக்கு பிடிச்சிச்சு? ஓ அதுவா, ஃபஸ்ட் ரக்ஷன் தான் ப்ரப்போஸ் பண்ணான். நான் முடியாதுன்னு தான் சொன்னேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கும் அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அவன்கிட்ட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாமேன்னு இப்படி பேசினேன். அதை அந்த சீடு மூஞ்சி இப்படி தப்பாக நினச்சிக்கிட்டான். ம் நானும் இப்போ வரைக்கும் சமாதானப்படுத்தி பார்த்துட்டேன்.
அவன் என்னடானா எனக்கே கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கான். கண்டிஷன் போட்டானா? ஆமாம் ஆமாம். அப்படி என்னடி சொன்னான்? அவன் மேலே உண்மையிலேயே பாசம் இருந்துச்சுன்னா அவன் முன்னாடியே நான் வரக்கூடாதான், அவன் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதான். ஓ அப்படியா மேடம், அவனை பார்க்காம இருந்துருவீங்க? ம் அது எப்படி முடியும்? அப்போதைக்கு அவன்கிட்ட சரின்னு தான் சொல்ல முடியும். அவன் பேச்செல்லாம் யார் கேட்பா? எப்பவும் போல் அவனை போய் வெறுப்பேற்ற வேண்டியதான். திரும்பவும் ஆரம்பிக்க போறியா? ஏதோ நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா பேசுடி. சரி சரி, ரகு ப்ரோ வந்ததும் ரக்ஷன் கிட்ட போய் பேச சொல்லு. ஆ அப்புறம் மேடம் வேறு என்ன பண்ணணும்? அப்படியே ரக்ஷனை கையோட கூட்டிகிட்டு வந்து உனக்கு தாலி கட்ட வச்சிடலாமா? ம் இதுவும் நல்லா தான் இருக்குது, அப்படியே கூட பண்ண சொல்லு. உத வாங்க போறடி மது. ஏய் சும்மா தாண்டி சொன்னேன். ஃபஸ்ட்டு அவன் என்னை பற்றி பேச விடுறானான்னு பாரு. அதெல்லாம் ரகு சொன்னால் கேட்பான். ம் அதையும் தான் பார்ப்போம், அந்த மெண்டல் பையன் கேட்குறானாண்டு. ரகு ப்ரோவையும் துரத்தி விட்டுறாம. அப்படிலாம் பண்ண மாட்டான். ரக்ஷனுக்கு ரகுவை ரொம்ப பிடிக்கும். ரகு என்ன சொன்னாலும் ரக்ஷன் கேட்பான். கேட்டா சரி, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாது கிடைக்குமே. ஏ மது, நீ எப்படி வந்த? ஐஷக்கா, நான் அப்போதே வந்துட்டேன். இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கே போனீங்க? நான் வந்ததுலேருந்து உங்களை பார்க்கவே இல்லையே. அவள் எங்கே போயிருக்க போறா? ரூமுக்குள்ளே உட்காந்து சரண் கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருந்திருப்பா. அப்படி தானக்கா? ஏ அனு, ஓ வாயை கொஞ்சம் மூடுறியா? என்னக்கா அப்போ அனு சொல்கிறது உண்மையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா உட்காந்து சாங் தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஓ நீயா? இப்போ தான் நான் உன்னை பார்த்துட்டு வந்தேன். வெளியே கார்டனில் நின்று ஃபோன் தானே பேசிகிட்டு இருந்தேன். ஆ அது சாங் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துச்சு, அதனால தான் கால் அட்டன் பண்ணி பேசினேன். அப்போனா அனு சொன்னது உண்மை. ஆமாம், ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன அதுக்கு? பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம். ஆ போ போ, உன்னை யார் கூப்பிட்டது? ஏ அனு ஏண்டி? அம்மா. ஓ அம்மாவையும் கூப்பிட்டு போறியா? இவளை இரு, உன்னை போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. அவள் அப்படி தாண்டி. சரிடி அனு, ரகு ப்ரோ ரக்ஷன் கிட்ட பேசினதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணு. ம் சரி.
திட்டுனது பூரா இவன். ஆனா இப்ப மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு உக்காந்துருக்கான். டேய் ரக்ஷன், என்னதாண்டா உன் பிரச்சனை? ஏன் இப்படி உக்காந்துருக்க? அந்த மது பொண்ணை அவளை திட்டு திட்டி அனுப்பி வச்சுட்ட. என்னமோ அவ வந்து உன்னை திட்டுன மாதிரி நீ இப்படி உக்காந்துருக்க மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு. எவ்வளோ பேச்சு பேசுகிறோம், கொஞ்சமாவது பேசுறானான் பாரு, வாயை மூடிக்கிட்டே இருக்கான். டேய் ரக்ஷன், உன்னை தாண்டா. டேய் உனக்கு என்னடா வேணும்? கொஞ்ச நேரம் உன் வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு, என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காத.
ரக்ஷன்.
என்னப்பா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அம்மா.
என்னப்பா ஆச்சு ரக்ஷன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு ரக்ஷன்?
என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் அவனையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை திரும்பி ஏதாவது என்னாச்சுன்னு கேட்டாங்களா? அப்பத்தானே நம்ம ஏதாவது சொல்ல முடியும்.
காலையில இருந்து வேற சரியா சாப்பிடலன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தா. என்னாச்சு ரக்ஷன்? எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
அப்பா, அவன் நல்லா தான் இருக்கான். அவனுக்கு மனசு தான் சரியில்லை.
என்ன? ஒன்றும் புரியலையே ரஞ்சித்.
அம்மா, அது வந்து ரஞ்சித். அதான் நான் பார்த்தேன், இன்னும் ஒன்றும் சொல்லலையேன்னு. ஓ வாயை மூடு.
என்ன என்னமோ சொல்ல வந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்கள் போங்க, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்றேன். ஆமாம்மா, ரகு வந்தானா?
இல்லையேப்பா.
ஆ சரி.
அண்ணே வாங்க போகலாம். எதா இருந்தாலும் ரக்ஷன் கிட்ட அப்புறமா வந்து கேட்டுக்கிருவோம்.
ம் சரிம்மா. டேய் ரக்ஷன், உன் மனசுல என்னதான் இருக்கு அதையாவது சொல்லேன். மதுவை ரொம்ப திட்டிட்டனோ? ஓ, உனக்கு அது இப்பதான் தெரியுதா? இல்லடா ரஞ்சித், அது வந்து அவ அந்த மாதிரி பேசுனதை என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் அவசரப்பட்டு கோவத்தில் அந்த மாதிரி திட்டிட்டேன். இப்போ ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? ஆனால் அவ பண்ணது தப்பு தானே? அவளுக்கு தான் என்னை பிடிக்கவே இல்லையே. வேண்டாம் ரஞ்சித், இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம். சரி, அப்போ பேசாத. டேய், எங்கடா போற? நீ இப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இரு, எனக்கு பசிக்குது, நான் போறேன்ப்பா. சோத்து மூட்டை.